எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த நெகிழி என்பது வந்து ஒரு பிளாஸ்டிக்கு, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குருடாயிலோடைய மூலக்கூறு, அதனுடைய மெயினான மூலக்கூறு வந்து குருடாயில். அந்த குருடாயிலிருந்து தொழிற்சாலைகளுக்கு போயிட்டு பல வடிவங்களில் வந்து நெகிழி வந்து உருவாக்கப்படுது. இந்த நெகிழி மூலியமாக பல விதமான பொருட்கள் வந்து உருவாக்கப்படுது. உதாரணத்துக்கு வந்து நம்ம நெகிழி கவரு கேரி பேக்கில் ஆரம்பித்து அதை ஈஸியாக கொண்டு போக முடியும். கேரி பேக்கில் ஆரம்பித்து நம்மளை சுற்றி வந்து நெகிழியாகவே வந்து நிறைஞ்சிருக்கு. அப்படியான ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். பிளாஸ்டிக் வாளியாக இருக்கட்டும், தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு கேரி டிஃபன் பாக்ஸு, எல்லா விதமான பொருளும், தண்ணி குடிக்கிற குடம், தண்ணி குடிக்கிற கிளாஸ்லேருந்து ஆரம்பித்து நெகிழி வந்து அப்படியே நம்மளை சுற்றி வந்து நிறைஞ்சிருக்கு. குழந்தைகளை விளையாடுற பொருட்கள்லேருந்து எல்லாமே நெகிழியாக இருக்குது. நம்ம அமர்ந்திருக்கிற வந்து நாற்காலி வரை இந்த நெகிழியோட பயன்பாடு வந்து தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணலாம். கண்டிப்பாக வந்து தேவை தான். ஆனால் வந்து அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் வந்து மிக அதிகம். அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இந்த நெகிழி வந்து உண்டாக்குது? மக்கக்கூடியதா அப்படின்னு கேட்டால் இது வந்து மக்கவே மக்காது. இது வந்து மறுசுழற்சி தான் செஞ்சுக்கிட்டே போகலாமாச்சு. இது வந்து மட்கும் தன்மை வந்து இதுக்கு கிடையாது. அப்போ மக்காத ஒரு பொருள் வந்து பூமியில் வந்து குவியும் போது ஒட்டுமொத்தமாக பூமியோடைய பரப்பளவையே வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அளவு கூட வந்து என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கும். நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய நெகிழியை வந்து எல்லாரும் சிந்திக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு நெகிழி வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும் இந்த இடத்துல.